சூப்பரா இருந்தாங்க பாரு, கத்தத்திலே தெரியுமே படம் எப்படி இருக்கு. நல்லா இருந்துச்சுண்ணா படம்.
நல்லா இருந்துச்சு.
நல்லா படம் நல்லா இருக்கு. படம் சூப்பரா இருக்கு. சாமியா பார்க்கலாம். சாமியா வேற ஒரு சூப்பரா இருக்கு.
எப்பவுமே தார் மாஸ் ப்ரோ. படம் நல்லா இருந்தல, வேற லெவல் படம்.
படம் நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு.
படம் பிளாக் பஸ்டர் செம
நல்லா இருந்துச்சுண்ணா.
படம் சூப்பர்.
நல்லா தரமா இருக்கு.
பொலிட்டிக்கல் அவ்வளோ இல்லை, ஒரு உண்மையான ஸ்டோரி தான். ஒரு படம் லாஸ்ட்ல தான் காட்டுவாங்க அது என்ன ஸ்டோரிங்கிறது. படம் ஃபுல்லாக பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். இது எல்லாமே பக்காவாக பண்ணிருக்காங்க. சூப்பராக.
ஃபேன்லாம் இல்ல, ஆனா ஃபேனே ஆயிருவான் போல, அந்த மாதிரி தான். சூப்பரா வேற லெவல் ஆக்டிங், வேற லெவல்.
ஆக்டிங் படத்துக்கு அவார்டு கிடைக்கும்.
அது அந்த அளவுக்கு எனக்கு ஜட்ஜ் பண்ண தெரியல, ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
மியூசிக்லாம் நல்லா இருந்துச்சு. ஒரு ஒரு கேரக்டர் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
அரசியல் எப்படின்னா இருக்கு?
அரசியல்லாம் ஒன்றும்
ஆக்டிங்னா அந்த மனுஷன் தான் ஆக்டிங்.
படம் சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. பிலிம்ஃபேர் அவார்டும் கிடைக்கும், நேஷனல் ஆஸ்கர் அவார்டும் கிடைக்கும்.
சூப்பரா இருக்குது. சில இடத்துல வந்து நல்லா ஒரு பீஜியம் போட்டிருக்கலாம். தாராளமா பார்க்கலாம்.
செம்ம செம்ம செம்ம.
படம் எப்படி நல்லா படம் எப்படி
சூப்பரா இருக்கு, அருமையா. Two and half hour worth movie bro. சூப்பரா இருந்தது ப்ரோ. சூப்பர்.
எல்லாம் நல்லா இருக்கு, போய் பாருங்க. வெறித்தனமா இருக்கு.